நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களோடு பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய காணொலி பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, சீமானை அசிங்கப்படுத்த நினைத்த தயாநிதி மாறனை வெளுத்து வாங்கிய பொதுமக்களும் தம்பிகளும், இதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நண்பர்களே, காணொலிக்குள்ள போறதுக்கு முன்ன வழக்கமான முக்கியமான தகவல், அதாவது பாத்தீங்கன்னா கடந்த காணொலியில இன்னைக்கு நாம நாம் தமிழர் கட்சியில பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அதே சமயத்துல நமது குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் யாருக்கு வாக்கு செலுத்துகிறார்கள்? ஏற்கனவே திமுக admk அப்படிங்கிற கட்சிக்கு வாக்கு செலுத்திட்டு இருந்திருக்கலாம். ஆனா இதுக்கு மேலையும் நம்ம அவங்க வந்து அந்த மாதிரி விடக்கூடாது. அதை பற்றி தான் அந்த காணொலியில பேசியிருந்தேன். அதனால நம்ம வீட்டில் உள்ளவர்களை முதல்ல நம்ம நாம் தமிழர்கட்சிக்கு ஆதரவாக மாற்றணும் அப்படின்னு பேசியிருந்தேன். இப்படி நம்ம வந்து நம்ம வீட்டில் உள்ள குடும்ப உறுப்பினர்கள்ட்ட பேசும்போது சில பேர் வந்து கேட்கலாம், சரிப்பா இனிமே வந்து நாங்க நாம் தமிழர்கட்சிக்கு வாக்கு செலுத்துறோம் அப்படிங்கிற மாதிரி சில பேர் ஒத்துக்கலாம். ஆனா சில பேர் வந்து வாக்குவாதம் பண்ணலாம், இல்லப்பா இதெல்லாம் வந்து நீ கண்டுக்காத, இதெல்லாம் வந்து எங்க தனிப்பட்ட விஷயம், நாங்க வந்து அப்படிலாம் செய்ய மாத்த மாட்டோம், நாங்க வந்து அப்ப இருந்தே திமுக அப்ப இருந்தே admk அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் சொல்லுவாங்க. இப்படி இந்த மாதிரி பேசுகிற நமது குடும்ப உறுப்பினர்கள்ட்ட, அது அப்பாவா இருந்தாலும் சரி, அம்மாவா இருந்தாலும் சரி, தாத்தாவா இருந்தாலும் சரி, பாட்டியாக இருந்தாலும் சரி, இல்ல யாரா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நபர்கள்ட்ட நம்ம எப்படி நம்ம திரும்பவும் அவர்கள் நம்ம கட்சிக்கு ஆதரவாக மாற்றுறது, எந்த மாதிரி அவங்கள்ட்ட நம்ம பேசுறது அப்படிங்கிறது குறித்து நம்ம வந்து யோசிக்கணும். இந்த மாதிரி மாற்று கருத்துடைய நமது குடும்ப உறுப்பினர்களை எப்படி நமது நாம் தமிழ்ச்சிக்கு ஆதரவாக மாற்றணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வரும் காணொலியிலையும் பேசுவோம். இந்த காணொலி பார்க்கக்கூடிய நமது உறவுகள், நீங்க உங்க குடும்ப உறுப்பினர்கள்ட்ட வந்து நீங்க பேசுனீங்களா? அவங்க வந்து என்ன மாதிரி அவங்க பதில் சொல்றாங்க, இல்ல சரின்னு சொல்றாங்களா, இல்லைன்னு சொல்றாங்களா, எந்த மாதிரி சொல்றாங்க அப்படிங்கிறத குறித்தையும் நீங்க வந்து உங்களுடைய கருத்துல தெரிவிங்க. இருந்தாலும் நாட்டை திருத்துவதற்கும் நமது வீட்டை திருத்துவதற்கு நாம் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் 2026 நாம் தமிழர்ச்சி வெற்றிக்கான அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வர் ஆவதற்கான முதல் படி. சரி நண்பர்களே, இதை பற்றி நம்ம வரும் நாட்களில் விரிவா பேசுவோம். வாங்க இப்ப அடுத்து நம்ம காணொலிக்குள்ள போகலாம். அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் சமீபத்தில் இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு கலைஞர் பெயரை வைத்தது குறித்து செய்தியாளர் சந்திப்புல ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. எல்லாத்துக்குமே கருணாநிதி பெயரே வைக்கிறீங்களே, வேற தலைவர்களே கிடையாதா, இது என்ன உங்க அப்பன் வீட்டு காசா அப்படிங்கிற மாதிரி ஒரு காரசாரமா ஒரு கேள்வி கேட்டுருப்பாங்க. இப்படி அண்ணன் சீமான் அவர்கள் கேட்ட இந்த கேள்வியை பார்த்துட்டு இந்த செய்தியாளர்கள்லாம் சும்மா இருப்பாங்களா, கள போராளிகள். அந்த அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க அவருடைய வழக்கமான செயல் என்னன்னா, இந்த மாதிரி அவங்க இந்த மாதிரி பேசிட்டாங்க, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இவங்க இந்த மாதிரி பேசிருக்காங்க, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி யாரோ ஒருத்திட்ட ஒரு கேள்வி கேட்டுப்பாங்க. அந்த மாதிரி தயாநிதி மாறன் அவர்கள்ட்ட வந்து இந்த மாதிரி சீமான் வந்து இந்த மாதிரி கேட்டிருக்காரு, கருணாநிதி பேரை தான் வைக்கணுமா, வேற யாரு பேரையும் வைக்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு தயாநிதி மாறன்ட்ட கேக்குறாங்க. இதுக்கு நம்ம தயாநிதி மாறன் என்ன தெரியுமா பதில் சொல்லியிருக்காரு?
புதுசா கட்டப்படுற கட்டிடம் எல்லாத்துக்குமே கலைஞர் கருணாநிதியோட பேரே வைக்கிறதா அவர் வந்து ஒரு குற்றம் சாட்டியிருக்காரு.
அவங்க அப்பா பேர் வைக்கணுமா?
பின்ன அவங்க அப்பா பேரை வைக்கணுமா அப்படின்னு சொல்லி சீமானை அசிங்கப்படுத்துகிற விதமாக ஒரு நக்கலாக பதில சொல்லியிருக்காரு. இப்படி தயாநிதி மாறன் சொன்ன இந்த பதிலுக்கு பொதுமக்களும் தம்பிகளும் தரமான பதிலடியை வந்து கொடுத்திருக்காங்க. இது தந்தி தொலைக்காட்சியில வந்த செய்தி அப்படிங்கிறதுனால இது கீழே இருக்கிற கருத்துக்கள் எல்லாம் பார்க்கும்போது பொதுமக்களும் வந்து தரமான ஒரு செருப்படியை வந்து கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்கிறோம். அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் எழுப்பிய அந்த நியாயமான கேள்விக்கு நியாயமான முறையில் பதில் சொல்ல முடியாம பதில் சொல்ல வழி இல்லாம இப்படி சீமானை கேவலப்படுத்த வேண்டும் என்ற முறையில இந்த மாதிரி ஒரு தரக்குறைவான ஒரு பதிலை வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் நம்ம பொதுமக்களும் சரி தம்பிகளும் சரி தரமான பதிலடி கொடுத்திருக்காங்க. அதாவது மக்கள் பல பேர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதுல ஒருத்தர் கருத்து பதிவிட்டிருக்காங்க, அந்த தமிழ்நாட்டையே குடிக்க வைத்த உங்க தாத்தாவுடைய பெயரை வந்து வச்சிருக்கலாமே, கலைஞர் குடிப்பகம் அந்த மாதிரி வச்சிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரிலாம் பதிவிட்டிருக்காங்க. இதுல இன்னொரு நண்பர் வந்து, இனிமே நீங்க வந்து ஓட்டு கேட்டு வருவீங்கல்ல, அப்ப பாரு செருப்படி தான் விழுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் கொஞ்சம் தரமான பதிலடி கொடுத்திருக்காங்க. அதாவது நண்பர்களே, அந்த பின்னோட்டத்துல போய் கருத்துக்களை பார்த்தா இந்த தயாநிதி மாறனை வந்து வச்சு செஞ்சிருக்காங்க, தரமான பதிலடி கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் நமது நாம் தமிழர்கட்சி சார்ந்த உறவுகள் வந்து இதை பார்க்கும்போது நமக்கு ஒரு கோபம் வரும், பயங்கரமான ஒரு வெறித்தனம் வரும். சரி, இதுல இந்த கோபத்துல நம்ம என்ன பண்றது, என்ன செய்யறது அப்படின்னா வேற வழியே கிடையாது. அதாவது அனைத்து துன்ப பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டும்தான். ஆட்சி அதிகாரம் நம்ம கையில இருந்ததுன்னா நிச்சயம் இது இந்த நிலைமைக்கான ஒரு மாற்றம் வரும். அப்ப அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஆட்சி அதிகாரம் நம்ம கைக்கு வருவதற்கான வேலைகளில் நம்ம ஈடுபடணும். அதாவது 2026 நாம் தமிழர் கட்சி வெல்லணும், அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வராக ஆக வேண்டும். இதுதான் ஒரே வழி. அப்ப இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம எல்லோரும் வந்து களப்பணி செய்யணும். முடிஞ்ச வரைக்கும் நம்மளால என்ன முடியுமோ அந்த வரைக்கும் களப்பணி செய்யணும். நமது நாம் தமிழர்கட்சிக்கு ஆதரவை வந்து பெருக்கணும். இது நாம செய்து 2026 நாம் தமிழர்கட்சி வெல்ல வைத்து அண்ணன் சீமான் அவர்களை முதல்வராக ஆக்க வேண்டும். நிச்சயம் இதை வரும் நாட்கள் நாம செய்வோம். சரி நண்பர்களே, இந்த ஒரு சிறிய தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திப்போம். அதுக்கு முன்னாடி நமது கனவு தேசம் வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.